வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. தற்பொழுது தமிழ்நாட்டில் இன்றைய தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். சென்னிமலை அருகே உள்ள வெப்பிலி துணை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று 06-10-2020 செவ்வாய்க்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 18,000 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. தேங்காய் ஏலத்தில் அதிகபட்சமாக ஒரு கிலோ தேங்காய் 42 ரூபாய் 19 காசுகளுக்கும், குறைந்தபட்சமாக ஒரு கிலோ தேங்காய் 32 ரூபாய் 32 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள் மற்றும் மானியங்கள், விளை பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.